Because technically this is my first ever release after my uh, Bigg Boss appearance. So அதுக்கு ஒரு பெரிய thanks sir. And sir வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு சப்ஜெக்ட் சொல்ல கால் பண்ணுறப்போவே எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் இருந்தது. அண்ட் இந்த ரோல் பற்றி எடுத்துகிட்டு வரப்போவே, because like let it be entertainment, let it be business, but அதை தாண்டி நமக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். அதே நம்பிக்கை சாருக்கும் இருந்ததுனால தான் என்னவோ இந்த ப்ராஜெக்ட் ரெண்டு பேர்னாலே ஒருத்தர் பண்ண முடிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். Because அவர் சொல்றப்போ எனக்கு எப்போதுமே ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். ஆஹ் அது ரியாலிட்டியா இருந்தாலும் அதை நம்ம அப்படி காட்டிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஏன் ஒரு பாசிட்டிவா ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்கள் என்டர்டெயின்மெண்ட்டா இருந்தாலும் கொடுக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு எப்பொழுதுமே இருந்துட்டே இருந்திருக்கு. ஸோ அதனால சார் கேட்டப்போ எனக்கு குவைட் என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி இருந்தது. அப்புறம் அவரோட கன்விக்ஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. Then he convinced me actually. So அதுக்கப்புறம் தான் we finally ended up with this. And அதுக்கப்புறம் அந்த ரோல் எடுத்து பண்றதுக்கு அப்புறமா ஆஹ் அவ- அவ- அந்த மொத்த சப்ஜெக்டே அது எவ்வளோ ஒரு சோஷியலி ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு பார்க்கறதுக்கு அப்புறம் தான் கண்டிப்பா இதுல ஒரு பார்ட்டா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். So I am extremely proud and glad to be part of this subject, sir. So thank you so much for you know having me with this. And Jaffer sir, கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் சப்ஜெக்ட், அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்த டைம்ல இப்படி ஒரு மெசேஜ் கன்வே பண்றதுக்கு I do not know like எவ்வளோ பேர் ரெடியா இருப்பாங்க அப்படின்னு. ஸோ அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னு இவங்கெல்லாம் சொல்றதை வச்சு தெரிய வருது. So thank you, thank you so much sir for that. அப்புறம் ஷூட்டிங் டைம்ல I really had a fun time working with Kayal and Anandhi and Dushi, because like அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி ஜாலியாக இருப்பாங்க. லைக் கேமரா ஆக்ஷன் சொன்னா டக்குனு பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. நான் மட்டும் பேக் உட்காந்துருப்பேன் பேக் சீட்ல. So then I'm a big fan of துஷியோட டான்ஸுக்கு. So you guys will witness it on screen. So thank you so much. அப்புறம் head master Karthik sir. So கண்டிப்பாக அவரை பற்றி பேசியே ஆகணும். அவர் எப்போ ஃபோன் பண்ணாலும் எனக்கு ஒரு பெரிய பயம் வந்துட்டே இருக்கும். Because அப்படி ஒரு டோனே அப்படி மிரட்டுற மாதிரி இருக்கும். But it was fun working with. And முக்கியமாக சொல்லணும்னா ப்ரொடியூசர் சாருக்கு உங்களோட ஒரு ரூபா கூட வீணா போயிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் sir. Because I was about to take flight. ஃப்ளைட்டுக்கு நான் கிளம்பிட்ட ஷூட் முடிச்சுட்டு அப்போ சடனா விக்ரம் ஏடி கால் பண்றாரு, மேம் மேம் ஒரே ஒரு சீன் மட்டும் மிஸ் ஆயிருக்கு, திருப்பி வரீங்களா, வந்து முடிச்சு கொடுத்துட்டு போறீங்களா அப்படின்னு. So whichever place I was working, I was completely occupied. So அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, மன நிறைவா இருந்தது. கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாலும் ஒரு கம்ப்ளீட்லி பிஸியான ஒரு ஷெட்யூல்ல ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் அதே அஹ், அதே சந்தோஷம் உங்களுக்கும் பார்க்குற எல்லாருக்கும் அந்த ஸ்க்ரீன்ல அந்த மெசேஜ் அப்படி கன்வே ஆகும்னு நான் நம்புறேன். So thank you, thank you so much for having me. That's all. Thank you.
Uh, For being late. Sorry, <laughs> Chennai traffic. Uh, And thank you so much. Uh, எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு பேஷன்ஸாக இருந்ததுக்கு thank you so much. எங்கள் படம் மங்கை ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. Um, இன்னைக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் அண்ட் ரொம்ப கிராட்டிடியூடோட இங்கே நின்றுட்டுருக்கேன். ஏன்னா இந்த ஃபிலிம் எப்படி ஆரம்பிச்சதுன்னா, எங்கள் கயல் சினிமாட்டோகிராஃபர் வெற்றி சார் வந்து ஒரு நல்ல சப்ஜெக்ட் இருக்கு கேளுங்க அப்படின்னு சொன்னார். நான் யூஸ்வலி ஒரு படத்தை டைரக்டர் மீட் பண்ண முன்னாடி ஒரு பிச் டெக், சினாப்சிஸ் எல்லாமே பார்த்துட்டு நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குன்னா வந்து கேட்பேன். ஒரு பிளாங்க் மைண்டோட மைண்டோட குபேந்திரன் சார் மீட் பண்ணியிருக்கேன். ஒரு டூ ஹவர்ஸ் நரேஷன் கொடுத்துட்டாரு. Dialogue to dialogue everything, ஒரு ஸ்கிரிப்ட் புக்கோடையே வந்து உட்காந்துட்டு நரேஷன் கொடுத்துட்டாரு. படம் ஒரு டூ ஹவர்ஸ் படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அண்ட் நரேஷன் முடிச்சதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு பயம், அட் the same time கண்டிப்பாக இந்த படம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு feeling. I was I mean I was meant to do this film, அதனால தான் I met I met Kubendran sir அப்படின்னு நினச்சிருக்கேன். This film is very very special to me. ஏன்னா நிறைய நாளுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு ஸ்பார்க், எனக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட், எனக்குள்ள ஒரு பயம், அண்ட் ஷூட்டிங் போகிற முன்னாடி வந்து அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கு இருக்கும். அண்ட் ஒரு ஆர்டிஸ்டுக்கு அவங்களோட இமேஜ் வந்து பிரேக் பண்ற மாதிரி கேரக்டர்ஸ் ஒரு சில ஒரு சில படத்துல தான் நடக்கும். கண்டிப்பா எனக்கு மங்கையில நடக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் எங்க டீம் எல்லாருக்கும் from bottom of my heart thank you so so much. உங்க எல்லாரோட சப்போர்ட்னால தான் இந்த ஃபிலிம் வந்து it happened. Especially Kubendran sir, thank you so much. ஒரு பெரிய டைரக்டராக வருவார் இந்த ஃபிலிம்க்கு அப்புறம். அவரோட ஃபர்ஸ்ட் படத்துல நான் வந்து நடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். எங்க சார் எப்படின்னா ஒரு ப்ரொடியூசர் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து யோசிச்சுட்டு, ப்ரொடியூசர் பணம் தன்னோட பணம் அப்படின்னு நினைச்சிட்டு அவ்வளோ ரெஸ்பான்சிபிளா வந்து படம் எடுத்துட்டாரு. அண்ட் எங்க ப்ரொடியூசரும் அப்படிதான். இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு டிராவல் சப்ஜெக்ட், ஒரு ஐ மீன் ஸ்கெடியூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஒரு டூ த்ரீ ஸ்கெடியூல்ஸ்ல வந்து படம் பண்ணா வந்து அந்த எசன்ஸ் போயிடும், அந்த ஃப்ளோ போயிடும், கண்டினியூட்டி பிரச்சனைகள் நிறைய வந்துடும். அதெல்லாம் யோ யோசிச்சுட்டு ஒரே சிங்கிள் ஸ்கெடியூல்ல வந்து படம் முடிச்சுட்டாரு. It was possible just because of Jaffer sir. Thank you so much Jaffer sir. எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து எந்த ப்ராப்ளம் வராம ஒரு சிங்கிள் ஸ்கெடியூல்ல எல்லாரும் எல்லா டெக்னீஷியன்ஸும் ஹாப்பியாக ஃபீல் பண்ற மாதிரி எல்லாருமே பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் பார்த்தாலே ரொம்ப அழகா இருக்கும். ப்ரொடியூசருக்காக இன்னும் நிறைய செய்யணும், அவங்க அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து இவங்க யோசிச்சுப்பாங்க. அண்ட் ப்ரொடியூசர் சார் வந்து இவங்க நல்ல குவாலிட்டியான ஃபிலிம் எடுத்துட்டு இருக்காங்க, ஸோ இது கரெக்டாக வந்து ஆடியன்ஸ்க்கு கொண்டு போய் சே சேரணும், ஸோ எந்த விஷயத்துலையும் வந்து நம்ம வந்து எங்கேயும் குறைய வந்து காமிக்க கூடாது அப்படின்னு எங்க ப்ரொடியூசர் சார் ரெண்டு பேரும் அவ்வளோ அழகான ஒரு bonding. And uh, it's a boon for me to meet uh, these genuine people.
அண்ட் துஷி அவருக்கு வந்து கார் ஓட்டிகிட்டே வந்து நடிக்கணும். அவங்களுக்கு டபுள் டாஸ்க்கு என்ன விட. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் சிவன் வந்தபோதெல்லாம் வந்து அந்த த்ரீ டேஸ் அந்த சாங் ராதிகா மாஸ்டர் ஒரு பண்ணும்போது அவ்வளோ ஜாலியாக இருந்தது. வைப்ரண்ட்டாக ஆயிடுச்சு பகல. அந்த அந்த போர்ஷன் மட்டும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு பண்ணியிருக்கோம். அண்ட் எங்கள் ஸ்டார் சாருக்கு, எங்கள் மியூசிக் டைரக்டர் தீசன் சாருக்கு, எல்லாருக்கும், ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபிலிம் வந்து எடுத்திருக்கோம்னு ஒரு ஒரு ஹாப்பினஸோட இன்னைக்கு வந்து எல்லாரும் இருக்கோம். அண்ட் நல்ல ஃபிலிம்ஸ் எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. Press and media, please, it's a very good film. நீங்கள் உங்களை எல்லாரோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. Sir, thank you so much. Sir படம் பார்த்துட்டாரு. கண்டிப்பாக இந்த ஃபிலிம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்கு அவரே வந்துட்டு இன்னைக்கு வந்து ஐ மீன் ஸ்பீச் எல்லாம் கொடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.